ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 2, 5 கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 7இலிருந்து நேராக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். உங்கள் ராசிநாதன் வக்ரமாக 8இலே மறைந்திருக்கின்றார். ராசிநாதன் மறைவது என்பது சற்று பலக்குறைவுதான். இருந்தாலும் அவர் 6 குடைவர் என்பதால் 8இல் மறைவது என்பது ஒரு வகையில் நன்மை. ஆனால் ராசிநாதன் மறைவது என்பது சற்று பலக்குறைவுதான். இருந்தாலும் பெரிய சங்கடங்கள் வராது. அவருடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் வீடு கொடுத்த புதனுக்கும் கிடைப்பதினால் மறைவு தோஷம் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். அவர் 3ஆம் வீட்டில் அவருடைய பார்வை கிடைப்பதினால் 3ஆம் வீடு முயற்சி ஸ்தானம் 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் வெற்றி ஸ்தானம் ஆகின்றது. ஆனால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் உங்கள் முயற்சியை அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாவதால் உங்களுடைய 1ஆம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களுடன் வாழக்கூடிய வாய்ப்பு இந்த மாதமும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு ஆதரவாக குருவினுடைய பார்வை பூர்ணமாக உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதத்தில் நிச்சயமாக வெற்றி அடையாதவர்களும் வெற்றியை புதிதாக வெற்றி அடையலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் தனக்கு 6இலே 7இலே மறைகின்றார். இருந்தாலும் ராசிநாதன் 2ஆம் வீட்டை பார்ப்பது என்பது சிறப்பு. ஆனால் 2ஆம் வீட்டை அதிபதி குரு பகவான் ராசியை பார்ப்பதினால் 2ஆம் வீட்டிற்கு பெரிய சங்கடங்கள் வராது. இருந்தாலும் தான் வீட்டிற்கு 6இல் மறைவதனால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடையாகும். ஆனால் ராசிநாதன் பார்ப்பதினால் அந்த வீட்டிற்கு அவர் 5 கூடியவர் ராசிநாதன் என்ற காரணத்தினால் அடிப்படையான பணவரவுகள் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. 1000 தான் இருந்தாலும் 2ஆம் வீட்டு 2, 5 கூடிய குரு பகவான் ராசியை பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. எந்த ராசியாக இருந்தாலும் ராசிநாதன் பார்க்கக்கூடிய இடம் விருத்தியாகும். அந்த வகையில் செவ்வாயினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் 2ஆம் வீடு முழு அளவிலே உங்களுக்கு யோகத்தையும் தனப்பிராப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆனால் வரவுக்கு மீறிய செலவுகளை தரும். ஒரு சிலருக்கு பணம் வரக்கூடிய பணம் சற்று காலதாமதம் ஆகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதற்கு காரணம் தான் வீட்டு அதிபதி தனக்கு ஆறிலே மறைந்திருப்பதுதான் காரணம். உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் பலவிதமான வெற்றி செயல்களும், உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் பலவித வெற்றிகரமாக முடியக்கூடிய விஷயங்களும் இந்த மாதத்தில் நீங்கள் கட்டாயம் முடிப்பீர்கள். அதற்கு குருவும் ஒரு வகையில் துணை இருப்பார். ராசியை பார்ப்பதினால், ராசிநாதன் செவ்வாயின் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் வெற்றியும் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் பூரணமாகவே உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 4 ஆட்சி பெற்றிருக்கின்றார். 10, 11 கூடிய 8ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதி புதனும் 11 கூடிய சூரியனும் ஆரம்பத்திலே 11ஆம் தேதி வரை 3இலே இருக்கின்றார்கள். மூன்றாம் வீட்டு அதிபதி 4இலே, மூன்றாம் வீட்டிற்கு குருவினுடைய பார்வையும் ராசிநாதனுடைய பார்வையும் சேர்த்து கிடைப்பதினால் உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவர்களுடைய வாழ்வும் வளமும் வசந்தங்களும் வளங்களும் அடையும். அவர்களுடைய முயற்சிகளும் வெற்றியடையும். அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கி அவருடைய பயணங்கள் போகும் என்பது தெளிவு. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். பயணங்கள் உண்டாகும். இந்த மாதம் உங்களுக்கு அந்த பயணங்களால் மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் வரும். பலருக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட பதவியில் இருப்பவர்களுக்கோ, அரசியல் கட்சிகள் இருப்பவர்களுக்கோ, மற்ற பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் உங்களை தேடி பலவிதமான நல்ல வெற்றி செய்திகள் வரும். கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு வெகுமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை மேலும் வெற்றியாக ஆக்கிக் கொள்ளலாம் என்பதே மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் மூன்றை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றன. அதாவது செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும் என்பதே உறுதியாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் 4இலே வலிமையாக இருக்கின்றார். சகோதரக்காரனும் ராசிநாதனுமான பூமிக்காரனும் சகோதரக்காரனும் செவ்வாயும் 4ஆம் வீட்டிற்கு 5இலே இருக்கின்ற காரணத்தினால் 4ஆம் வீடு ஒரு வகையில் பலமடைகின்றது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்களாகும். பலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகும். மூன்றாம் வீட்டை குரு செவ்வாய் பார்ப்பதினால் 4ஆம் வீட்டிற்கு அது விரயஸ்தானம் என்பதனால் இடமாற்றம் வரும். புதிய வீடுகள் வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் போன்றவற்றை வரும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் பிற்பகுதியில் படிப்பில் மிக மிக கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தாயாரினுடைய உடல்நிலை சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் வீடு, வண்டி, வாசல் அல்லது வாகனங்கள் வாங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் இந்த மாதம் நிறைவேறும். அதற்கு சாதகமாக வாகனக்காரன் சுக்கிரனும் உச்சமடைந்திருப்பதே ஒரு காரணம் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஒரு சிலருக்கு அதன் மூலமாக ஒரு சில கடன்கள் ஏற்படலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 5இலே ராகு கேது சம்பந்தத்துடன் 7 கூடிய சுக்கிர பகவான், 7 12 கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைந்திருக்கின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி 7. இங்கே 5ம் 7ம் பரிவர்த்தனை. இது ஒரு நல்ல பரிவர்த்தனை தான். இருந்தாலும் பொதுவாக அனுபவ ரீதியாக பார்க்கும்பொழுது 7ம் 5ம் பரிவர்த்தனையோ 7ம் 5ம் சம்பந்தப்பட்டால் மனைவி வகையிலையோ பிள்ளைகள் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ அல்லது கஷ்டங்களோ இருக்கிறது என்பதே உண்மை. அது அந்தந்த தசாபுத்தி காலங்களில் நடைபெறும். ஆனால் இந்த கோச்சார காலத்தில் அது நடைபெறாது. அதற்கு மாறாக உங்களுக்கு அதிர்ஷ்டமும் பிள்ளைகள் வகையில் அதிர்ஷ்டமும் மனைவி வகையில் யோகங்களும் லாபங்களும், பெண்ணாக இருந்தால் கணவன் வகையில் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் பெருகும். அவர்களுக்காக நீங்கள் சுபவீரிய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றார் போல் இருக்கும். நிச்சயமாக பிள்ளைகளுடைய வாழ்வில் நிச்சயமாக படிப்போ திருமணமோ குழந்தை பாக்கியமோ அல்லது பொருளாதார அபிவிருத்தியோ அல்லது மனைவி வகையில் அவர்களுக்கு மனைவிக்கு தேவையான பொன் பொருட்களோ ஆடை ஆபரணங்களோ இல்லது கணவனுக்கு தேவையான பொருட்கள் மனைவி வாங்கி தருவதோ போன்ற சுப நிகழ்ச்சிகளும் சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் கட்டாயம் நடைபெறும். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆக ஒரு சிலருக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெண்கள் கருத்தரிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் அந்த விஷயத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய். அவர் ராசிநாதனாக இருந்து 8இலே மறைகின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்ததினால் 6ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு வழக்கு சங்கடங்கள் உடல்நலிவு போட்டி பொறாமை கடன் போன்ற தொல்லைகள் உங்களை அண்டாது. கடன் இருந்தாலும் கடன்காரன் தொல்லையால் கடன்காரனால் நீங்கள் எந்த விதமான சங்கடத்துக்கும் ஆட்பட மாட்டீர்கள். கடன்காரன் நேரில் பார்த்தாலும் அதை பற்றி பேசாமல் மற்ற விஷயங்களை பார்த்துவிட்டு நேராக சென்று விடுவார் என்பதுதான் அனுபவ உண்மையாகும். ஆனால் 6ஆம் வீட்டு கெடுபலனில் உங்களுக்கு இந்த மாதம் எதுவும் சங்கடங்கள் வராது என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 5இலே 5 கூடியவர் 7இலே 5ஆம் வீட்டிற்கு சொன்னது போல் பரிவர்த்தனை. திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த மாதம் சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையில் திருமணம் வெற்றி அடைந்துவிடும். ஏற்கனவே முடிவு செய்திருப்பவர்கள் அற்புதமான முறையிலே திருமணத்தை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். கணவன் வகையில் மனைவி வகையில் புரிதல் இருக்கும். அன்போடு அரவணைப்போடு குடும்பம் சந்தோஷமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிகள் ஒரு சிலர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் ஒரு சிலருக்கு தற்காலிக பிரிவுகளும் உண்டாகலாம். இது இன்ப பிரிவாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வகையில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ புதிய வண்டி வாகனங்களோ அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களோ வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். கணவனுக்கு மனைவி வீட்டிலிருந்தும் மனைவிக்கு கணவர் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். 8இலே ராசிநாதன் இருக்கின்றார். வீடு கொடுத்த புதன் ஆரம்பத்திலே 3இலும் பிறகும் அவர் 4இலே இருக்கின்றார். ராசிநாதன் 8இலே இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்களெல்லாம் பெரிதாக பாதிக்காது. இயற்கையில் பாபகிரகமான செவ்வாய் 8இலே இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தையும் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது எச்சரிக்கையும் இரவில் பயணங்களை கூடுமான அளவுக்கு தவிர்த்த நல்லது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 9ஐ வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் குறிப்பாக குரு பகவானுடைய பார்வை சூரியனுக்கு கிடைத்து அந்த சூரியனும் புதனும் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் காத்திருக்கிறது. அதே வேளையில் தந்தையின் மூலமாக சுபவீரியங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. குலதெய்வத்தினுடைய மகான்களுடைய ஆசீர்வாதம் பூர்ணமாக கிடைக்கும். பலருக்கு பிதிர்ராஜ்யங்கள் சொத்துக்கள் கிடைப்பதற்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உள்ளது. மிக விரைவிலே 9ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி விடப்போவதனால் வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகங்களும் தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாகவும் பூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் முடிந்தவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் திருக்கோயிலுக்கோ அல்லது குலதெய்வம் கோயிலுக்கோ சென்று வணங்கினால் மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கட்டாயம் கிடைப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு 10 குடையவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 3இலே தான் வீட்டிற்காரிலே 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே சனியுடன் சேர்வார். ஆரம்பத்தில் 10 கூடிய சூரியனை குரு பகவான் பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் தொழிலில் கொடி கட்டி பறப்பீர்கள். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை வெற்றி கொடி நாட்டுவீர்கள். உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் பூர்த்தியாக ஈடேறும். அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இதே நிலையில் தான் உயரும். பலருக்கு இடப்பெயர்ச்சிகளும் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடப்பெயர்ச்சியும் பண உயர்வும் பதவி உயர்வும் வரும். ஆனால் 12ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். 10ஆம் வீட்டதிபதி 4இலே சென்று தான் வீட்டை பார்த்தாலும் சனியுடன் சேர்ந்து தான் வீட்டை பார்ப்பதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு அவர் பகை என்பதை விட 10ஆம் வீட்டிற்கு அவர் 6 குடைவர் என்பதனால் உங்கள் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் நேரடியாகவோ மறைமுகமாக போட்டியாளர்களும் எதிரிகளும் தொல்லை கொடுப்பார்கள். இது நேரடியாக எதிரியை நீங்கள் நம்பிவிடலாம். நண்பர்கள் போர்வில் இருக்கின்ற எதிரியை தான் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் குறிப்பாக தொழிலதிபர்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் நேரடியாக நீங்கள் எல்லாவற்றையும் கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில தவறுகள் நடக்கும். அதற்கு நீங்கள் பழிக்கு ஆளாவீர்கள் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அதுவும் அரசாங்க சம்பந்தப்பட்டவர்கள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 3இலும் பிறகும் அவர் 4இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டை ராகு, 11இலே ராகுவும் 11ஆம் வீட்டை செவ்வாய் குரு சுக்கிரன் அத்தனையும் பார்ப்பதினால் 11ஆம் இடம் மிக பெரிய அளவிலே பலமடைகின்றது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் வெற்றி அடையும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நினைத்த காரியம் பூர்ணமாக கைகூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் சேர்வார்கள். முதல் திருமணம் தடைபட்டு போனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் மிகப்பெரிய அளவிலே வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களும் இந்த மாதம் இந்த கிரக கோச்சார கிரகத்தினுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வகையிலும் எதிர்பார்த்த எதிர்பாராத வெற்றியும் தரக்கூடிய வகையில் 11ஆம் வீடு அமைந்து உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 5இலே உச்சமடைந்திருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவிக்குள்ளாகவும் இன்ப சுற்றுலாவோ அல்லது ஆன்மீக சுற்றுலாவோ சுப செலவுகள் தான் ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த february மாதம் கோச்சார பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றி வாகை நிச்சயமாக நீங்கள் சூடுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம். february மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும்.
மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.